விக்ரமாதித்தன் தொடர்கிறது. இவ்வளவு நேரமாக விக்ரமாதித்தனின் பூர்வீக வரலாற்றை கூறி வந்த நவரத்தின சிம்மாசனத்தின் முதற்படிக்கு காவலாகிய வினோத ரஞ்சித பதுமையானது விக்ரமாதித்தனுடைய வரலாற்றை தொடர்ந்து கூறலாயிற்று. ஆட்சி பொறுப்பை ஏற்ற விக்ரமாதித்தன் நாட்டு நிர்வாகத்தை மேலும் சீரமைத்து மக்களுக்கு பலவிதமான நன்மைகளை செய்து அவர்கள் மனமகிழ நல்லாட்சி நடத்தி வந்தான். ஒரு நாள் விக்ரமாதித்தன் தலைமை அமைச்சர் பொறுப்பிலிருந்த பட்டியை நோக்கி, பட்டி, நம்முடைய நாடானது சிறிய ஒரு நகரம் போல மிகவும் குறுகிய எல்லையை கொண்டதாக இருக்கிறது. நான் நினைக்கின்ற புது புது சீர்திருத்தங்களை தோற்றுவித்து நாட்டின் அழகை மேலும் பெருக்கி உலகத்தில் இந்த நாட்டிற்கு நிகரான வேறொன்றும் இல்லை என்ற புகழினை பெற வேண்டும் என்று ஆவலாக இருக்கிறது. ஆகவே நீ புறப்பட்டு சென்று மிகவும் விசாலமான எல்லைகளை கொண்ட எழில் கொஞ்சும் இடம் ஒன்றை தேர்ந்தெடுத்து என்னிடம் வந்து கூறு என்று கேட்டுக்கொண்டான். பட்டி விக்ரமாதித்தனிடம் விடைபெற்று கொண்டு குதிரை மீது ஏறி பிரயாணமானான். பல காத தூரம் பிரயாணம் செய்த பிறகு வசனகிரி என்ற ஒரு பெரிய மலையின் சாரலை அடைந்தான். அந்த மலையை ஒட்டி குணவதி என்ற ஒரு பெரிய ஆறு கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்தது. எந்த பக்கம் திரும்பினாலும் கண்களுக்கு ரம்மியமான இயற்கை எழில் கொஞ்சியது. ஜன நடமாட்டமே இல்லாத அந்த இடம் விக்ரமாதித்தன் எதிர்பார்த்த அளவுக்கு விசாலமான எல்லைகளை கொண்டதாக இருப்பதை பட்டி கண்டான். இந்த இடம்தான் விக்ரமாதித்தன் விருப்பத்திற்கு ஏற்ற சிறந்த தலைநகர பட்டினத்திற்கான இடமாக தோன்றுகிறது என்று மனதிற்குள் நினைத்தவாறு பட்டி அந்த இடத்தை ஒவ்வொரு பகுதியாக சுற்றி பார்த்து கொண்டு வர துவங்கினான். அந்த பிரதேசத்தின் மத்திய பாகம் என்று குறிப்பிடத்தக்க ஒரு இடத்தில் பல பிரம்மாண்டமான ஆலமரங்கள் காட்சி தந்தன. அங்கே விசாலமான ஒரு திருக்குளமும் அமைந்திருந்தது. அந்த திருக்குளத்திற்கு எதிர்ப்புறமாக ஒரு பெரிய காளியம்மன் கோயில் அமைந்திருந்தது. பட்டி அந்த சூழ்நிலையை நன்றாக கண்ணோட்டமிட்டான். திருக்குளத்தை ஒட்டியிருந்த ஒரு ஆலமரத்தின் கிளையில் சக்கர வளையம் போல 7 உரிகள் கட்டி தொங்கவிடப்பட்டிருந்தன. திருக்குளத்தின் மத்தியிலே கூர்மையான முனையுடைய வேல் ஒன்று நடப்பட்டிருந்தது. அந்த காட்சி பட்டிக்கு வியப்பை அளித்தது. அவற்றை பார்த்து கொண்டே பத்ரகாளியம்மன் ஆலயத்திற்குள் பட்டி வந்து சேர்ந்தான். ஆலயத்தினுள் பிரவேசித்து பக்தியுடன் உட்பிரகாரத்தை பட்டி சுற்றி வந்தபோது ஒரு இடத்தில் ஒரு பெரிய கல்லில் ஏதோ கல்வெட்டு எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதை நெருங்கி அதிலுள்ள விஷயங்களை படிக்கலானான். விக்ரமாதித்தன் தொடரும்.